இன்றைக்கி சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய Cauliflower Chilli எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த காலிஃப்ளவர் சில்லியை நீங்கள் ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிட்லாம், இல்லைன்னா சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிறதுக்கும் வச்சுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை நீங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு லிட்டர் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு காலிஃப்ளவர் முழுசாக எடுத்திருக்கேன். பெரிய காலிஃப்ளவர் தான். அதை க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துட்டு இதை போல் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சமாக மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா உள்ளே இருக்கிற புழுக்கள் ஏதாவது இருந்தால் வெளியே வந்துடும். கொஞ்சமாக கல் உப்பும் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்து இந்த தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். இதை போல் கொதித்து வரும்போது நம்ம காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவரை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இதிலேயே இருக்கட்டும். குழந்தைங்கள்லாம் இந்த காலிஃப்ளவர் சில்லியை விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை போல் ஒரு தடவை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. எல்லாத்தையும் நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த காலிஃப்ளவர் எல்லாம் கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் இதுக்கு தேவையான மசாலாக்களை சேர்த்துக்கலாம். மூணு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா நீங்கள் மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சிக்கன் மசாலா, ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்பட்டால் இன்னும் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஆனால் குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுக்கு இந்த காரம் தான் போதுமானதாக இருக்கும். அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். முக்கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம க்ளீன் பண்ணும்போதே காலிஃப்ளவருக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதுலேயும் கொஞ்சம் உப்பு இருக்கும். அதனால் உப்பை பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது பெரிய காலிஃப்ளவர். நீங்கள் எடுத்திருக்க காலிஃப்ளவருக்கு தகுந்தாற் போல் நீங்கள் உப்பு மசாலாவெல்லாம் கூட்டிக்கோங்க, குறைச்சிக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். குக்கிங் ஆயில் தான், கண்டிப்பாக ஆயில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலா எல்லாம் ஒட்டி பிடிக்கும் அந்த காலிஃப்ளவரோட. இல்லைன்னா மசாலா தனியாக பிரிஞ்சு வந்துடும், காலிஃப்ளவர் தனியாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து இதை போல் பண்ணிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை போல் கெட்டியான பதத்துக்கு மாவை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பஜ்ஜி போடுறது போல் மாவு இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஏன்னா காலிஃப்ளவரோட ஒட்டாது. உங்களுக்கு தேவைப்பட்டால் Food கலர் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி Food கலர் சேர்க்கலை. இதை போல் நல்லா கலந்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும்.
இப்போது நாம் காலிஃப்ளவரை க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எல்லாத்தையும் எடுத்து இந்த மசாலாவோட நல்லா கலந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நாம் சேர்க்குற மசாலா இந்த மாவு எல்லாத்தையும் தனியாக ஒரு பாத்திரத்தில் கலந்து ரெடி பண்ணிவிட்டு இதை போல் தான் பெரட்டணும். அதே காலிஃப்ளவர்லேயே நம்ம பவுட்ரு எல்லாத்தையும் சேர்த்தோம்னா திட்டு திட்டாக அந்த பவுட்ரு எல்லாம் நிற்கும். கரெக்டானபடி அது எல்லாமே சேராது. அடுப்பில் ஒரு கடாய் வச்சு காலிஃப்ளவரை பொரித்து எடுக்கிற அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆன பிறகு நம்ம காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் நம்ம வச்சுட்டு உடனே இதை கிண்டக்கூடாது. போட்டு ஒரு மூணு நிமிஷம் ஆன பிறகு நம்ம இதை பெரட்டி விடலாம். போட்டத்தோடையே போட்டு நம்ம கிண்டினோம்னா மசாலா எல்லாம் பிரிஞ்சு வந்துடும். கொஞ்சம் நல்லா சூடு ஏறி அந்த காலிஃப்ளவர் நல்லா அந்த மசாலாவும் சேர்ந்து முருகட்டும். அதுக்கப்புறம் நம்ம பெரட்டிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு கால் மணி நேரமாவது இது நல்லா வெந்து வரணும். உள்ளே வேகிறதுக்காக மட்டும் இல்லை, நல்லா கிறிஸ்பியாக வரணும்னா இது நல்லா ஒரு கால் மணி நேரம் வேகணும். இல்லைன்னா அந்த கிறிஸ்பினஸ் கிடைக்காது, நமுத்து போனது போல் இருக்கும். நல்லா முருகலாக நம்ம எடுக்கணும். ஆனால் அடுப்பை வேகமாக வச்சு தீச்சிடக்கூடாது. நல்லா பொன் முருகலாக எடுக்கணும். இப்போ நல்லா ரெடியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். இதே போலயே எல்லாத்தையும் நம்ம பொரித்து எடுத்துடணும். கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அதையும் பொரித்து எடுத்துட்டால் நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒவ்வொரு பூவாக எடுத்து இதை போல் தனித்தனியாக தான் சேர்க்கணும். ஒன்றா அள்ளி அப்படியே சேர்த்துடக்கூடாது. இந்த கருவேப்பிலையோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை போலயே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், கொஞ்சம் கூட நான் Food கலரே சேர்க்கலை. சூப்பராக கலராக வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக ஆன பிறகு தான் நம்ம எடுக்கணும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் வேறொரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.